வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மைட் மேகம் மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம ஜியோங் இருக்கால, அவன் இந்த வேலி மாஸ்டரா பாக்குறதுக்காக போயிருப்பான். வேலி மாஸ்டருக்கு நம்ம ஜியோங் மேல ரொம்ப பெரிய சந்தேகம் வந்திருக்கும். ஏன்னா ஆர்த்தடாக்ஸ்ல இருந்துகிட்டே ஆர்த்தடாக்ஸ் பைசை எதுக்காக போட்டு கொடுத்தான்னு நம்ம ஜியோங்கோ என்ன பிளான் போட்டு இவர்கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப ப்ளூ ஸ்பிரிட் மூலமா நம்ம ஹீரோக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கும். இங்க முன்னாடி உட்கார்ந்திருக்காரே இந்த வேலி மாஸ்டர், அவரோட லார்டே நம்ம ப்ளூ ஸ்பிரிட் தான் அப்படின்னு. ஸோ அவர் ஃபேமிலியோட லார்டே நம்ம ப்ளூ ஸ்பிரிட் தான். ஸோ இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவும் கரெக்டா ப்ளூ ஸ்பிரிட்டை வச்சு எல்லாத்தையும் மேனிப்புலேட் பண்ணி இந்த வேலி மாஸ்டரையும் தனக்கு கீழே கொண்டு வந்திருப்பான். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது இவரும் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டோட பாஸ்ட்டை பத்தி சொல்ல போவாரு. கரெக்டா அந்த நேரத்துல ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கும். நம்ம ஹீரோவும் அது என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக போவான். அங்க பார்த்தா நம்ம கியூ சோஹா அந்த பெவிலியன் மாஸ்டர் கிட்ட மாட்டிக்க மாட்டிக்கிறோம். அந்த பெவிலியன் மாஸ்டர் யாருன்னா அந்த அண்டர்வேர்ல்ட் அசாசின் பெவிலியன் இருக்குல்ல, ஷாமான் சோவோட மாஸ்டர், அவர்கிட்ட மாட்டிக்கிறோம். சோ ஷாமான் சோவும் பெவிலியன் மாஸ்டரும் அங்க இருப்பாங்க. நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு போவான். அங்கே போயிட்டு ஒரு சின்ன நடிப்பை போட்டு அவங்களே நம்ப வச்சு அவங்களுக்கு கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரியே நடிச்சு கரெக்டா அந்த பெவிலியன் மாஸ்டர் பக்கத்துல வந்ததும் கரெக்டா அவரோட ஹார்ட்டை பிடிச்சிருவான். அவ்வளவுதான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் அந்த பெவிலியன் மாஸ்டரும் தன்னோட இன்னொரு கையை வச்சு ஏதாவது ஒரு ஷாமான் டெக்னிக்கை யூஸ் பண்ணிடலான்னு கொண்டு போவாரு. ஆ ஆ ஆ அந்த மாதிரிலாம் எந்த டெக்னிக்கை யூஸ் பண்ண விட மாட்டேன்னு சொல்லி அந்த கையை பிடிச்சிருவான். என்னதான் நீங்க ஸ்ட்ராங்கான ஷாமானா இருந்தாலும் உங்களோட பாடி ஒரு நார்மல் ஹியூமனோட பாடி தான், அதை என்னால ஈஸியா கொண்டுற முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் இந்த பக்கம் இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் நம்ம ஷாமான் ஷோவும் திரும்பி அந்த கர்ஸ்டு பீட்ஸை ஆக்டிவேட் பண்ண ட்ரை பண்ணுவாரு. ச்சே, ஏன் இவன் ரீஸ்ட்ரெயின் ஆக மாட்டான், என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மாதிரி சந்தேகமா இருக்கும். நம்ம ஷாமான் சோ இந்த ஹீரோவோட டேலண்ட்டை பார்த்த உடனே அதனால கொஞ்சம் ஏமாந்து போய் நம்ம ஹீரோவை கண்ட்ரோல் பண்ணிட முடியும்னு நினைச்சிருப்பாரு. ஆனா அது முட்டாள்தனம்னு அவருக்கு இப்பதான் புரிய வந்திருக்கும். உடனே பின்னாடி ஜம்ப் பண்ணி ஃபிஃப்த் கோல்டன் டிவைன் ஜெனரல் அப்படின்னு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாரு. ஃபிஃப்த் ஃபீனிக்ஸ் சன் ஆர்மி இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ண உடனே ரெண்டு வில்லோ ஸ்பிரிட் டிவைன் ஜெனரல்ஸ் வெளில வருவாங்க. சோ அந்த பொம்மை இருந்துச்சுல, அந்த பொம்மையில இருந்து ரெண்டு பெரிய ஜெனரல்ஸை உருவாக்குவாரு. இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அது என்ன ஷாமானிசம், அதை பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு, நான் கத்துக்கிறதுக்கு இன்னும் நிறைய இருக்கு போலயே மாஸ்டர் அப்படின்னு நம்ம ஷாமான் ஷோவை பார்த்து கேட்பான். வாய மூடு, நீ எப்ப என்னைய மாஸ்டரா பார்த்திருக்கன்னு அவரும் கேட்கும் போது ஒரு தடவை மாஸ்டர்னா எப்பயுமே மாஸ்டர் தான்னு நம்ம ஹீரோவும் சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் பெரிய பிரச்சனை இருக்கு. ஏன்னா இந்த வில்லோ ஸ்பிரிட் ஜெனரல்ஸோட எனர்ஜி கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சா இருக்கு. இதோட ஷாமான் ஷோவை ஃபேஸ் பண்ணணும்னா யூசோஹா மட்டும் பத்தாது. ஆனா ப்ளூ ஸ்பிரிட்டையும் அதே நேரத்துல கூப்பிட முடியாது. ஏன்னா வேலி மாஸ்டர் அந்த மாதிரி ஏமாத்துனதுனால ப்ளூ ஸ்பிரிட் கொஞ்சம் கோபத்துல இருக்கு. சோ நான் தான் இதை சமாளிக்கணும். ஆனா என்ன பண்றதுன்னு யோசிப்பான். அப்பதான் நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஐடியா வரும். சரி, நான் வேணா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தரேன் அப்படின்னு ஷாமான் ஷோவை பார்த்து சொல்லுவான். அவர் உடனே நீ என்ன பண்ண போறேன்னு கேட்கும்போது டக்குன்னு பக்கத்துல இருந்த அந்த பெவிலியன் மாஸ்டரோட ஹார்ட்டை வெளில இழுத்துருவான். இழுத்த உடனே அவரும் செத்து போயிடுவாரு.
என்ன பண்ற அப்படின்னு அவர் கத்துவாரா? அப்ப நம்ம ஹீரோ சொல்லுவான், நான் இந்த டிசிபிள் உங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை தரப்போறேன், அதை மறுக்க போறீங்களா என்ன அப்படின்னு கேட்பான். ஏன்னா இப்ப நீங்க பெவிலியன் மாஸ்டரா மாறுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி உங்க கதவை தட்டுது, நீங்க தான் அதை திறக்கணுமா வேணாமான்றத முடிவு பண்ணணும்னு சொல்லுவான். இதை கேட்டதும் ஷாமான் சோக்கே அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இப்ப பெவிலியன் மாஸ்டர் செத்து போயிட்டாரு. பெவிலியன் மாஸ்டரோட டிசிபிள் யாரு? நம்ம ஷாமான் சோ. சோ செத்து போயிட்டாருன்னா அடுத்து நம்ம ஷாமான் சோ தானே பெவிலியன் மாஸ்டரா மாறணும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பத்தி தான் நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ உடனே ஷாமான் சோ சொல்லுவாரு, எனக்கு ஒன்னும் அவர் மேல அவ்வளோ அஃபெக்ஷன்லாம் இல்ல, அவர் செத்ததை நினைச்சு எனக்கு கவலைலாம் இல்ல, ஆனா ஒரு டிசிபிளா இருந்து என்னோட மாஸ்டரை என்னால காப்பாற்ற முடியாம போயிடுச்சு. இது மத்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பெவிலியன் மாஸ்டரா என்னை யாரும் ஏத்துக்கவே மாட்டாங்க, என்னோட பொசிஷன் இன்னும் ஆபத்துல முடிஞ்சிரும், இப்ப நீ சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோ உடனே, இதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, Fifth golden key medicinal sun அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவரோட ஹார்ட் எடுத்து அதுல இருக்கிற ரத்தத்தை அவரோட வாயிலே ஊத்துவான். இது six percent spirit summoning technique. இதை பத்தி நம்ம ஷாமான் சோ தான் நம்ம ஹீரோ கிட்ட சொல்லியிருப்பாரு. இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஒரு ஜாம்பியை ஒருத்தரால் உருவாக்க முடியும். அதுக்கு ஒருத்தவங்களோட ஹார்ட்டை எடுத்து அதுல இருக்கிற ரத்தத்தை திருப்பி அவங்களுக்கே கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது சுத்தி இருக்கிற டெத் கீ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அது மூலமா இந்த ஷாமான் டெக்னிக்கை யூஸ் பண்ணோம்னா இறந்து போன ஒருத்தரை ஜாம்பியா திரும்பி கொண்டு வர முடியும். இந்த ஒரு டெக்னிக்கை நிறைய பேர் பேன் பண்ணிட்டாங்க, அதனால இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்கான காரணம் இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனையும் இந்த டெக்னிக்ல இருக்கு. இந்த டெக்னிக்கோட எஃபிஷியன்சி தான். ஏன்னா இதை யூஸ் பண்றதுக்கு நிறைய நிறைய டெத் கீ தேவை. நார்மலா நிறைய பேரை கொன்னா மட்டும்தான் அந்த அளவுக்கு டெத் கீ கிடைக்கும். வெறும் ஒருத்தரை திருப்பி உயிரோட கொண்டு வரணும்னாலே அந்த அளவுக்கு டெத் கீயை உடனே யாராலையும் சேர்க்கவே முடியாது. ஸோ கண்டிப்பா நம்ம ஹீரோவால இதை பண்ணவே முடியாதுன்னு தான் நம்ம ஷாமான் சோ நினைப்பாரு. ஆனா நம்ம ஹீரோ அதை பண்ணியிருப்பான். இப்ப இதை எப்படி இவன் பண்ணான்னு அவருக்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கும். இப்ப உடனே நம்ம ஹீரோ சொல்லுவான், இதுதான் என்னோட ஆஃபர், நான் உங்களுக்கு இந்த ஜாம்பியோட கண்ட்ரோலை தரேன், நீங்க உங்களோட மாஸ்டரை ஒரு பப்பட் மாதிரி யூஸ் பண்ணி பெவிலியன் மாஸ்டர் பொசிஷனுக்கு நீங்களே போய்க்கோங்க, இனிமேலும் உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தேவையில்லையான்னு கேட்பான். இப்ப ஷாமான் சோ உடனே, ஹ உண்மையிலே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு, சரி நீ என்ன சொல்லணுமோ சொல்லு, நான் கேட்கறேன்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஹீரோ பின்னாடி இருந்து இன்னொரு பக்கம் நம்ம கியூசோஹாவுக்கு டெத் கீயை கொடுத்துக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ஷாமான் சோ இது எல்லாத்துக்கும் முன்னாடி மூணே மூணு கண்டிஷன்ஸை மட்டும் செட் பண்ணணும்னு சொல்லுவாரு. அது என்ன அப்படின்னா, மொதல் கண்டிஷன், எந்த காரணத்துக்காக இந்த கர்ஸ்டு பீட்ஸ் ஒர்க் ஆகாம போச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் பாரு. ரெண்டாவது கண்டிஷன், எப்படி இந்த six percent spirit summoning technique சக்சஸ்ஃபுல்லா மாறுனுச்சு. அண்ட் மூணாவது கண்டிஷன், தனக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. இதுதான் நம்ம ஷாமான் ஷோவோட மூணு கண்டிஷன்ஸ். நம்ம ஹீரோவும் சரி இது எல்லாத்தையும் நானும் ஏத்துக்கிறேன், அதுலயும் முக்கியமா அந்த மூணாவது கண்டிஷனுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குன்னு சொல்லி அந்த கர்ஸ்டு பீட்ஸை கழட்டி அவர்கிட்டே தூக்கி போடுவான். அதை பார்த்ததும் இத என்ன பண்ணும் அப்படின்னு அவர் கேட்கும்போது அதை கையில போட்டுக்கிட்டு உங்களோட லாயல்ட்டியை நீங்க எனக்கு கொடுக்கணும், நீங்க ஒருவேளை என்னோட நாயா மாறிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் எதுக்காக வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண போறேன்னு கேட்பான். இப்ப இதை கேட்டதும் அவருக்கு கோவம் அதிகமாகும். நம்ம ஹீரோ ஆனா சீரியஸா சொல்லுவான். இதை பார்த்ததும் அவருக்கு கோவம் அதிகமாகும். என்ன என்னைய அவ்வளவு சாதாரணமா எடை போட்டுட்டியா, நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், ஆனா என்னால இன்னமும் கூட இந்த கர்ஸ்டு பீட்ஸை உனக்கு போட்டு விட முடியும், இப்பயும் என்னால உன்னை உன்னை என்னோட நாயா மாத்த முடியும்னு சொல்லுவாரு. டக்குன்னு அந்த வில்லோ ஸ்பிரிட் ஜெனரல்ஸை வச்சு அட்டாக் பண்ணுவாரு. நம்ம ஹீரோவும் அதுங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே இந்த கண்டிஷன்ஸ்க்கான பதில சொல்றேன்னு சொல்லுவான். முத கேள்வி என்ன, எந்த காரணத்துக்காக இந்த கர்ஸ்டு பீட்ஸ் ஒர்க் ஆகாம போச்சு? அதானே, ஏன்னா மோ கியோங்வான் என்னோட உண்மையான பேரே கிடையாது, என்னோட உண்மையான பேரு ஜியோங். நீ அந்த கர்ஸ்டு பீட்ஸை வச்சு உங்களோட பிளெட்ஜை கொடுக்கும் போது இந்த பேரை தான் யூஸ் பண்ணணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லுவான். இப்ப இதுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான ட்ரிக்குக்கு போய் நம்ம ஏமாந்துட்டோமேன்னு அவருக்கே வருத்தமா இருக்கும். திரும்பி தாலிஸ்மேனை எடுத்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணணும்னு நினைப்பாரு. இப்ப நம்ம ஹீரோவால இந்த வில்லோ ஸ்பிரிட் ஜெனரல்ஸை தனியா சமாளிக்கிறது கஷ்டம் தான் நம்ம ஷாமான்சோ நினைப்பாரு. அதுவும் இல்லாம இந்த ஸ்பிரிட் பாய்சன், அதாவது நம்ம கியூசோஹா இருக்குல்ல, அதோட ஸ்பிரிட் பவரை இப்ப அவ இழந்திருக்கா நம்ம பெவிலியன் மாஸ்டர் அட்டாக் பண்ணதுனால. சோ அந்த ஸ்பிரிட் பவரை ரெக்கவர் பண்ணிட்டு வந்து நம்ம ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்றதும் கஷ்டம். சோ கண்டிப்பா நம்ம ஹீரோவை இப்படியே சமாளிச்சிடலாம், நம்ம ஹீரோவை இப்படியே பிடிச்சு அவனை தன்னோட கண்ட்ரோல் கீழே எடுத்துட்டு வந்துடலான்னு இந்த ஷாமான்சோ மறுபடியும் தப்பு கணக்கு போடுவாரு. இப்ப நம்ம ஹீரோவை எல்லா பக்கம் இருந்து தாக்கி நம்ம ஹீரோவை கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. நம்ம ஹீரோவால எதுவும் பண்ண முடியல அப்படின்றத தெரிஞ்ச உடனே தன்னோட தாலிஸ்மனை வெளில எடுத்து இம்பீரியல் இங்கர்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய லைட்னிங் அட்டாக்கை கொண்டு வருவாரு. இந்த ஒரு லைட்னிங் அட்டாக்கை கொண்டு வந்ததும் அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு இந்த ஷாமான் ஷோவும் சொல்லுவாரு. ஆனா எதுவும் முடியலன்னு நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே சோஹா அவரை கட்டி போடு அப்படின்னு சொல்லுவான். உடனே எல்லா பக்கம் இருந்து செயின்ஸ் வந்து இந்த ஷாமான் ஷோவை பிடிக்க ஆரம்பிச்சிரும். இவருக்கே அதிர்ச்சி ஆயிடும். எப்படி இதுக்கு வாய்ப்பே கிடையாதே, அந்த ஸ்பிரிட் அதுக்குள்ளே அதோட ஸ்பிரிட் பவரை திரும்பி ரெக்கவர் பண்ணிடுச்சா, டெத்கி இல்லாம அதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாதேன்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப இவரை பிடிச்சதுனால இவரோட பேலன்ஸ் மிஸ் ஆக ஆரம்பிச்சிரும். பேலன்ஸ் மிஸ் ஆன உடனே ஷாமான் டெக்னிக்கும் போயிடும். அவரோட அந்த வில்லோ ஸ்பிரிட் டாலு உடைய ஆரம்பிச்சிரும். நம்ம ஹீரோ இப்ப சொல்லுவான், நீங்க கேட்டீங்களே அந்த ரெண்டாவது கண்டிஷன், எந்த காரணத்துக்காக இந்த six percent spirit summoning technique சக்சஸ்ஃபுல்லா மாறுனுச்சு தானே, அதுக்கான காரணம் என்னோட டியான்டியான் ஃபுல்லாவே டெத் கீ மட்டும்தான் இருக்கு, அப்புறம் எப்படி சக்சஸ்ஃபுல்லா மாறாம இருக்குன்னு கேட்பான். நம்ம ஷாமான் ஷோவுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா அவர் தலையில விழுந்துகிட்டே இருக்கு. முதல்ல அவரோட மாஸ்டரை கொன்னுட்டான், ரெண்டாவது அவனோட பேரு மோக்யோங்வான் இல்லைன்றதே தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்ப என்னடானா அவனோட டியான்டியான் ஃபுல்லா டெத் கீ இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டாரு. இதை அவரால் நம்பவே முடியாது. இப்ப நம்ம ஹீரோ மறுபடியும் அந்த கர்ஸ் கர்ஸ் பீட்ஸை கையில எடுத்து, என்ன இப்ப நீங்க பிளட்ஜ சொல்றதுக்கு தயாரா இருக்கீங்களான்னு கேட்பான். அவர் உடனே இல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பாப்பாரு. அப்ப நம்ம ஹீரோவோட கண்ணில் இவர் முடியாதுன்னு சொன்னாருன்னா இவரை இன்னமும் டார்ச்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சந்தோஷத்தோட இருப்பான். அந்த சந்தோஷத்தை பார்த்ததும் இல்ல இவன் தன்னைய டார்ச்சர் பண்ணும் தான் நினைக்கிறான், என்னைய அப்படியே சும்மாவே விட மாட்டான்றது தெரிஞ்சிரும். தெரிஞ்ச உடனே அவராவே இந்த கர்ஸ்டு பீட்ஸை வாங்கி அதை தன்னோட கையில போட்டு இந்த பிளட்ஜையும் எடுத்துக்கிடுவாரு. இப்ப நம்ம ஜியோங்கும் சொல்லுவான், ஹா ஒரு டிசிபிள்காக நீங்க இவ்வளோ பண்றீங்களே, உங்களை மாதிரி ஒரு மாஸ்டரை நான் பார்த்ததே கிடையாது, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை பார்த்ததும் அவர் யோசிப்பாரு, நான் ஒரு மனுஷனை டிசிபிள் ஆக்கணும்னு நினைக்கல, ஒரு டீமனை டிசிபிள் ஆக்கணும்னு நினைச்சிருக்கேன்னு. இப்ப நம்ம ஷாமான் சோவும் நம்ம பெவிலியன் மாஸ்டரோட ஜாம்பியை கூப்பிட்டுட்டு தன்னோட இடத்துக்கு போயிட்டு இருப்பாரு. இது எல்லாம் எப்படி இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவருக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும். ஆக்சுவலா அவரால் எல்லாத்தையுமே சமாளிச்சிட முடியும், வெறும் ஒருத்தனை மட்டும்தான் சமாளிக்க முடியாது. அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் யோசிப்பாரு. அவன் யார் அப்படின்னா, சின்ன வயசா இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமாவே சன்ராங் ஷாமானா மாறின ஒரு ஆளு. ரெண்டு மித்திக்கல் பீஸ்டை தன்னோட ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா வச்சிருக்கிற ஆளு. அவன் தான் சீனியர் டிசிபிள் ஜோ தேச்சோங், நம்ம ஷாமான் சோவோட சீனியர். அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் யோசிப்பாரு. இதை பத்தி நம்ம ஹீரோ கிட்டையும் சொல்லியிருப்பாரு. ஆனா நம்ம ஹீரோ என்ன சொல்லியிருப்பானா, இதுல மட்டும் நீங்க சக்சஸ்ஃபுல்லா மாறினீங்கன்னா நீங்க பெவிலியன் மாஸ்டரா மாறிடுவீங்க. அப்படி இருக்கிறப்ப ஒன்னு ரெண்டு விஷயத்த நீங்களா தான் கண்டுபிடிச்சு ஆகணும், என்ன எல்லாத்தையும் வாயில வச்சு என்னால ஊட்டி விட முடியுமான்னு கேட்டிருப்பான். இப்ப இவரும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே நடந்து வந்துகிட்டு இருப்பாரு. ஒருவேளை இவர் மட்டும் சக்சஸ்ஃபுல்லா மாறிட்டாரு, பெவிலியன் மாஸ்டர்ன்ற பட்டமும் கிடைச்சிரும், இன்னொரு பக்கம் இருக்கிறதுலே ஒரு பெஸ்டான ஷாமானோட மாஸ்டர் அப்படின்ற பட்டமும் கிடைக்கும். தனக்கு இது எல்லாமே கிடைக்கும். ஆனா ஃபெயிலியர் ஆனா அவ்வளோதான், சாவு கன்ஃபார்ம். எது எது நடந்தாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் இதை ஒரு கை பாத்திரலான்னு சொல்லி ஒரு முடிவோட தான் இருப்பாரு. இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கிற மாதிரியே அவருக்கு தோணும். ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அது என்னன்றதை அவரால் கண்டுபிடிக்கவே முடியாது. என்னன்னு தெரியாமே அவர் பாட்டுக்கு போயிட்டு இருப்பாரு. ஆனா அது என்னன்றது நம்ம ஹீரோவுக்கு தான் தெரியும். அது என்ன அப்படின்னா, கர்ஸ்டு பீட்ஸோட பவரை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அவனோட உண்மையான பேரை அவரை அவர்கிட்ட சொல்லிட்டு அதை மறக்க வச்சுட்டான். இந்த கர்ஸ்டு பீட்ஸ் அவர் போட்டுக்கிட்ட உடனே நம்ம ஹீரோவும் தன்னோட பேரை மறந்துட சொல்லி சொல்லியிருப்பான். அவரும் மறந்துருப்பாரு. செக் பண்ணி பாக்குறதுக்காக தன்னோட பேர் என்னன்னு கேட்டிருப்பான். அவர் என்னடானா மோக்யோங்வான்னு சொல்லியிருப்பாரு. சோ கர்ஸ்டு பீட்ஸ் கிட்ட இந்த மாதிரி ஒரு பவர் இருக்குன்றத நம்ம ஹீரோக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். இதனாலேயே இந்த பீட்ஸ் எதுவும் எக்ஸ்ட்ரா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப ஷாமான் சோவும் சொல்லியிருப்பாரு, இல்ல இந்த பீச்ல எக்ஸ்ட்ராலாம் எதுவும் கிடையாது, இது வெறும் ஒண்ணு மட்டும் தான் எங்க கிட்ட இருக்கு. இதை உருவாக்குனது சிக்ஸ் டிவைன் ஷாமான்ஸ்ல ஒரு ஆளான கோல்ட் சுப்ரீம். அவர் தான் இதை உருவாக்குனாரு. மொத்தம் நாலு உருவாக்கி இருப்பாரு. அதுல ஒன்ன இவங்களோட மாஸ்டருக்கு கிஃப்டா கொடுத்திருப்பாரு. இவங்களோட மாஸ்டரும், அதாவது இந்த பெவிலியன் மாஸ்டரும் இதை பத்தி வருஷ கணக்கா படிச்சு இதை எப்படியாவது திரும்பி உருவாக்கிடணும்னு நினைச்சிருப்பாரு. ஆனா இதோட சீக்ரெட் என்னன்னு அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. சோ இதனால நம்ம ஹீரோவுக்கு இது எக்ஸ்ட்ராவா கிடைக்காதுன்னு சொல்லிடுவாரு. நம்ம ஹீரோவுக்கு இதை கேட்டு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் மூணு இருக்குன்னு சொல்றாருல, அது என்னைக்காவது ஒரு நாள் தான் கிட்ட வரும்னு தான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஹீரோ இன்னொரு பக்கம் திரும்பி வேலி மாஸ்டரை பாக்குறதுக்காக வந்திருப்பான். இப்ப வேலி மாஸ்டர் கிட்ட நம்ம எதோட விட்டுட்டு போனோமோ அதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லுவான். நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டோட அந்த பாஸ்ட் சொல்ல ஆரம்பிங்க, அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிருவோம்னு நம்ம ஹீரோவும் சொல்லுவான். இப்ப வேலி மாஸ்டரும் இதை சொல்ல ஆரம்பிக்கும் போது நம்ம ப்ளூ ஸ்பிரிட் மோர்டல் மோர்டல்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம ஹீரோ நான் பிஸியா இருக்கேன் அப்புறமா சொல்லுன்றவான். உடனே ப்ளூ ஸ்பிரிட்டும் சொல்லும், நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இப்போதைக்கு இதை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்காத, ஏன்னா போக போக நீயாவே இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிருவ. ஒருவேளை நான் சொல்ற மாதிரி செஞ்சீன்னா தாட் எயிட் ஷேட்டரிங் டெக்னிக்ஸ்ல இருக்கிற ஒரு டெக்னிக்கை நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லும். இது கேட்டோன்னே நம்ம ஹீரோக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதை பத்தி கேட்டப்ப நம்ம ப்ளூ ஸ்பிரிட் ஒரு சின்ன க்ளூ கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஆனா இப்ப என்னடானா இதை பத்தி தானே சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லுது. அந்த அளவுக்கு இந்த பாஸ்டை நான் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு இந்த ப்ளூ ஸ்பிரிட் நினைக்குதா என்ன அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். சரி, ஒருவேளை நீயே சொல்லித்தரீனா எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு விரலை காட்டுவான். என்னது இதெல்லாம் அநியாயம், உனக்கு ரெண்டு டெக்னிக் வேணுமான்னு ப்ளூ ஸ்பிரிட் உடனே அப்படியே கோவமா கேட்கும். இல்லைன்னா என்னால முடியாது, எனக்கும் இதுல இருந்து ஏதாவது ப்ராஃபிட் வேணும்ல, ஒருவேளை நீ ரெண்டு சொல்லி தரீனா நான் இதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்றவான். இப்ப என்ன பண்ண போறேன்னு கேட்ட உடனே ப்ளூ ஸ்பிரிட் சரி சரி சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிடும். நம்ம ஹீரோவும் சரி வேலி மாஸ்டர், நான் உங்ககிட்ட கொஞ்சம் மன்னிப்பு கேட்டுக்கணும், இத அப்புறமா வேற ஒரு நாள்ல வந்து நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பக்கமா கிளம்பிடுவான். இப்ப நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் யோசிக்கும், இந்த தாட் எயிட் ஷேட்டரிங் டெக்னிக்ஸ்ல ஒரு டெக்னிக்கை கத்துக்கிட்டாலே அதுக்கு பல விதமான யூசஸ் இருக்கு. ஆனா இதை தப்பான நேரத்துல கத்துக்கிட்டா அது இன்எஃபிஷியன்டா போயிடும். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ஹீரோவுக்கு கரெக்டான நேரம் வர வரைக்கும் இதை பத்தி சொல்லித்தர வேணான்னு நம்ம ப்ளூ ஸ்பிரிட் நினைச்சிருக்கோம். ஆனா நம்ம ஹீரோ பாஸ்ட பத்தி தெரிஞ்சுக்கிறத விட இதை கத்துத்தரது எவ்வளவோ மேல்னு நம்ம ஹீ நம்ம ப்ளூ ஸ்பிரிட் நினைக்கும். ஆனா அது கூட கிடையாது. நம்ம வேலி மாஸ்டர் இப்ப சொல்ல போறது ஒரு பொய்யான கதை தான் அப்படின்றது நம்ம ப்ளூ ஸ்பிரிட்க்கு நல்லாவே தெரியும். சோ தன்னோட வாழ்க்கையை பத்தின ஒரு பொய்யான கதையை கேட்கறதுக்கு நம்ம ப்ளூ ஸ்பிரிட்கே விருப்பம் கிடையாது. உண்மையை எல்லாரும் மறைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ப்ளூ ஸ்பிரிட்கே ஒரு வருத்தம் இருக்கும். அதனாலதான் இதை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை நினைக்கும். இப்ப நம்ம ஹீரோவும் கிளம்புன உடனே நம்ம வேலி மாஸ்டரும் இதை பத்தி நீங்க இப்பவே தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னு கேட்பாரு. இல்ல, கரெக்டான டைம் வரும்போது அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிடுவான். இப்ப நம்ம ஹீரோவும் கிளம்புறதுக்கு முன்னாடி என்னோட மார்ஷியல் ரெம் எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு நம்ம வேலி மாஸ்டரை பார்த்து கேட்பான். நீங்க உண்மையை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். அவரை யோசிச்சு பார்த்துட்டு உங்களோட கீயை பார்த்தா நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ரேட்டா இருப்பீங்க அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு பாரு. ஆனா ப்ளூ ஸ்பிரிட் சொன்னுச்சுல நம்ம ஹீரோவோட கீ மட்டுமே அல்டிமேட் பீக் லெவல்ல இருக்கு அப்படின்னு. அப்படி இருக்கிறப்ப இவர் மட்டும் ஏன் ஃபர்ஸ்ட் ரேட்னு சொல்றாரு? ஒருவேளை இவரால தன்னோட எனர்ஜியை டிடெக்ட் பண்ண முடியலையான்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப ப்ளூ ஸ்பிரிட்டும் சொல்லும், நார்மல் மனுஷங்களால டெத் கீயை டிடெக்ட் பண்ண முடியாது, சோ அந்த ஒரு காரணத்தினாலதான் அவரு நீ ஃபர்ஸ்ட் ரேட்ல இருப்பேன்னு சொல்லி நினைக்கிறாரு அப்படின்னு. இப்ப நம்ம ஹீரோவுக்கு இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா வேலி மாஸ்டர் மாதிரி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ஆளாலேயே தன்னோட கீயை டிடெக்ட் பண்ண முடியல அப்படின்னா அப்படின்னா என்னோட பவர்ஸை நான் ஈஸியா மறைச்சிட முடியும், எல்லார்ட்ட இருந்தும் என்னோட பவர்ஸை நான் ஈஸியா மறைச்சு வச்சிட முடியும் நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்போ உடனே வேலி மாஸ்டரும் கேட்பாரு, நீங்க எதுவும் உங்களோட உண்மையான ஸ்ட்ரென்த்தை ஹைட் பண்றீங்களான்னு. இல்ல, நீங்க பாக்குறது தான் என்னோட உண்மையான ஸ்ட்ரென்த் நம்ம ஹீரோவும் சொல்லிடுவான். இவர்கிட்டயும் உண்மையான ஸ்ட்ரென்த்தை சொல்ல வேணாம் அப்படின்னு. உடனே இதை கேட்ட உடனே வேலி மாஸ்டருக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும், இவ்வளவுதானா அப்படின்னு. ஆனாலும் நம்ம ஹீரோ சொல்லுவான், நீங்க ரொம்பலாம் வருத்தப்படாதீங்க, நான் இந்த பாடியை இப்ப ரீசெண்டா தான் எடுத்தேன், வெறும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எடுத்து இந்த பாடியை திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ட்ரெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா நான் இந்த பாடியை பொசஸ் பண்ணும்போது இந்த பாடி தேர்ட் ரேட்ல கூட கிடையாது, இந்த பாடிக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸே தெரியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இப்ப இதை கேட்டதும் நம்ம வேலி மாஸ்டருக்கு உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா வெறும் ரெண்டு வாரத்துல தேர்ட் ரேட் கூட இல்லாத ஒரு பாடியை ஃபர்ஸ்ட் ரேட்டுக்கு கொண்டு வரதுன்னா அது உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்ப நீங்க பழைய லைஃப்ல இருந்த லெவலுக்கு போறதுக்கு இன்னும் எவ்வளவு காலம் ஆகும்னு நம்ம வேலி மாஸ்டரும் கேட்பாரு. நம்ம ஹீரோவும் யோசிப்பான். ப்ளூ ஸ்பிரிட் உண்மையான லெவலா சொல்லவே இல்லை.
இருந்தாலும் ப்ளூ ஸ்பிரிட் கண்டிப்பா ஒரு ஸ்ட்ராங்கான ஆளா தான் இருக்கணும்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிடுவான். இப்ப நம்ம ஹீரோவும் ஸ்ட்ராங்கா மாறி தான் ஆகணும். ஏன்னா அவன் ஸ்ட்ராங்கா மாறினா மட்டும்தான் அவனால இவங்க ரெண்டு பேரோட எனிமீஸையுமே ரிவெஞ்ச் எடுக்க முடியும். ஸோ அவன் ரிவெஞ்ச் எடுக்கிற காலத்தை தான் அவன் கண்டிப்பா சொல்லி ஆகணும். நார்மலா ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு பத்து வருஷம் கூட வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. ஏன்னா அந்த கரெக்டான டைம் வர வரைக்கும் ஒரு வேலையை செய்யக்கூடாது அப்படின்றது தான் அதோட அர்த்தம். ஆனா பத்து வருஷம்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். அவ்வளோ காலம்லாம் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தன்னோட கையை காட்டுவான். அதை பார்த்த உடனே நம்ம வேலி மாஸ்டருக்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கும். என்னது அதுக்குள்ளேயே உங்களால இதை பண்ணிட முடியுமான்னு கேட்கும்போது நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும், உனக்கு என்ன மூளை கீழே குழம்பி போயிடுச்சா அப்படின்னு. ஏன்னா நம்ம ஹீரோ எத்தனை விரல தெரியுமா காட்டியிருப்பான்? வெறும் ரெண்டு ரெண்டு வருஷத்துக்குள்ள அவன் எவல்யூஷனரி ரியல்மை ரீச் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இந்த எவல்யூஷனரி ரியல்ம்ன்றது என்ன அப்படின்னா, இது கிட்டத்தட்ட இருக்கிறதுலேயே ஸ்ட்ராங்கஸ்டான மார்ஷியல் ஆர்டிஸ்ட்லாம் ரீச் பண்ணக்கூடிய ஒரு ரியல்ம். இதுல ஒருத்தவங்களோட ஸ்பிரிச்சுவல், பிசிக்கல், மென்டல் இது எல்லா இது எல்லாமே ஒரு மாதிரி ஒரு பேலன்ஸ்ல இருக்கும். அது மட்டும் கிடையாது, அவங்க கிட்ட ஃபைவ் கீ ஹார்மனைசேஷனும் இருக்கும். அஞ்சு எனர்ஜியையும் அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. இப்ப கரண்ட்ல பீக்ல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு ரியல்ம்ல தான் இருக்காங்க, இந்த லெவல்ல தான் இருக்காங்க. சிக்ஸ் ஹெவன்ஸும் சரி, எயிட் ஸ்டார்ஸும் சரி. இப்ப இந்த மாதிரியான ஒரு லெவலை ரெண்டு வருஷத்துக்குள்ள ரீச் பண்ணணும்னா அது உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம்னு வேலி மாஸ் வேலி மாஸ்டர்லாம் கண்ணீர் விட ஆரம்பிச்சிருவாரு. உடனே ப்ளூ ஸ்பிரிட்டும் சொல்லும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அதெல்லாம் நடக்கிறதுக்கு சுத்தமா வாய்ப்பு கிடையாது. உனக்கு நீ ரெண்டு வருஷம் முடிஞ்சோடனே தான் உனக்கு புரிய வரும் என்னோட லெவல் எவ்வளவு பெரிய லெவல் அப்படின்னு. உன்னால கண்டிப்பா ரெண்டு வருஷத்துக்குள்ள ரீச் பண்ண முடியாது. ஒருவேளை நீ அப்படி ரீச் பண்ணிட்டீன்னா நான் உன்னை இனிமேல் மாஸ்டர்னு கூப்பிட்டு காலத்துக்கும் உன்னோட அடிமையா இருப்பேன்னு நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும். நம்ம ஹீரோ உடனே அதை பார்த்து அந்த ப்ராமிஸ என்னைக்கும் மறந்துடாத அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம மோக்யூச்சுன் ஒரு வித்தியாசமான பொருளை தன்னோட கையில வச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். இந்த பொருள் எங்கிருந்து தெரியுமா வந்துச்சு? நம்ம மாசாங் கிட்ட இருந்து. நம்ம மாசாங் அந்த காட்ஸ் கிட்ட மாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம மோக்யூச்சுன் கிட்ட இந்த பொருளை கொடுத்து இதை எனக்காக வச்சுக்கோன்னு சொல்லியிருப்பான். ஒரு ஒரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மோக்யூச்சுன் தான் நம்ம மாசாங்கோட அந்த நிலைமைக்கு காரணம்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இவன் மட்டும் அந்த நேரத்துல அவன் அங்கே கூட்டிட்டு போகாம இருந்திருந்தானா நம்ம மாசாங் மேபி தப்பிச்சு போயிருக்கலாம். ஆனா நம்ம மோக்யூச்சுனே அவன் சாவுக்கு காரணமாயிட்டான். இதை நினைச்சு அவன் மேல அவனுக்கே கோவம் வரும். இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் இந்த மோக்யோங்வான் இப்படி பண்ணிட்டானேன்னு நம்ம ஹீரோ மேலையும் கோவம் வரும். போட்டு அந்த செவுத்தை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருப்பான். இவன் பண்ண எல்லா விஷயத்தையும் யோசிச்சு அவன் மேல ரொம்ப கோவப்படுவான். இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் காரணம் தான் ஸ்ட்ராங்கா இல்லாம போனதுதான்னு அவனுக்கே தெரியும். ஏன்னா ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ண தெரியாம தான் நம்ம மோக்யூச்சுன் இருக்கான். இவன் இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டு இப்பையும் தன்னோட நார்மல் லைஃபுக்கு தான் போயிடலாம், இந்த ட்ரையலை மட்டும் கம்ப்ளீட் பண்ணா போதும்னு சொல்லிட்டு அவன் நம்பிக்கிட்டு இருக்கான். தன்னோட சர்வைவல் ரேட்டை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா அவன் ஸ்ட்ராங்கா மாறினா மட்டும்தான் இந்த இடத்துல இருந்து அவனால தப்பிக்க முடியும்னு அவனுக்கு தெரியல. சோ சர்வைவ் பண்றதுக்கு பதிலா நான் ஸ்ட்ராங்கா மாற போறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல, எல்லாரையும் என்னோட காலுக்கு கீழே கொண்டு வர அளவுக்கு நான் ஸ்ட்ராங்கா மாறுவேன்னு சொல்லி திரும்பியும் இந்த வுட் ஹார்ட் ஸ்வாட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவா. அந்த சீக்ரெட் மேனுவல்ல இருந்துச்சுல, ஸோ அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி திரும்பி எனர்ஜி கல்டிவேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவா. இப்போ நம்மளுக்கு நம்ம ஹீரோவை தான் காட்டுவாங்க. நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லும், எனக்கு இருபது வருஷம் ஆச்சு அந்த எவல்யூஷனரி லெவலை ரீச் பண்றதுக்கு, நீ அதை ரெண்டு வருஷத்திலே ரீச் பண்ணிடுவியா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. நம்ம ஹீரோவும் சொல்லுவான், நீ எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி முடிவெடுக்க கூடாது அப்படின்னு. அவங்க தாத்தா எப்பயுமே இதை பத்தி சொல்லுவாராம். அவங்க தாத்தா இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு, அது நம்ம ஹீரோவுக்கு ஞாபகம் வரும், உன்னோட பர்சனாலிட்டி அப்படின்னு. இப்ப இதை சொன்னதும் டக்குன்னு நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிரும். என்னாச்சு, அது என்னது, நான் ஏதோ ஒரு விஷயத்த மறந்த மாதிரி எனக்கு தோணுதே, நான் என்னோட தாத்தாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா என்னோட தலையை யாரோ வந்து வெட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு, ஏதோ என்னோட தலைக்குள்ள யாரோ ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சு வச்ச மாதிரி இருக்கு, நான் அதை பார்க்க கூடாதுன்னு என்னோட தலைக்குள்ளேயே அதை பூட்டி வச்ச மாதிரி இருக்கு, அதை பத்தி யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப வலி ஏற்படுது, ஒருவேளை என்னோட தாத்தா தான் அதை மறைச்சு வச்சிருப்பாரோ, இது எல்லாமே என்னோட தாத்தாவோட இதுவோ அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு டவுட் வர ஆரம்பிச்சிரும். சரி, அந்த மெமரிஸ் பத்தி அப்புறமா தெரிஞ்சுக்கலாம், இப்ப மத்ததை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலி மாஸ்டரை பார்த்து, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கணும், ஃபேண்டம் ஸ்வாட் யாரு அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ இதை கேட்டதும் அவரும் ஃபேண்டம் ஸ்வாடா அப்படின்னோனே, ஆமா நான் இப்ப இருக்கிற முறிம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் ஃபேண்டம் ஸ்வாட் பத்தி கேட்கறேன்னு சொல்லுவான். இப்ப அவரும் இந்த ஃபேண்டம் ஸ்வாட்னா யாருன்றத சொல்லுவாரு. இவன் சிக்ஸ் செவன் எயிட் ஸ்டார்ஸ்ல ஒரு ஆளு. அவன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆளு. ஏன்னா அவன் கூட டியூவல்ல சண்டை போட்ட யாருமே இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது. அவன் தான் எல்லா தடவையுமே ஜெயிச்சிருக்கான். அவனோட உண்மையான பேர் என்னன்றது யாருக்குமே தெரியாது. அவன் எங்க இருந்து வந்திருக்கானும் தெரியாது. அவன் திடீர்னு ஒரு நாள் இந்த முறிமுக்குள்ள வந்தான். வந்து எல்லா ஆர்த்தடாக்ஸ் மாஸ்டர்ஸ் கூடயும் சண்டை போட்டான். சண்டை போட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டான். இத வேலி மாஸ்டர் சொன்னதும் நம்ம ஹீரோவும் யோசிப்பான். அந்த மேனர் மாஸ்டரோட உடம்புல இருந்த அந்த ஸ்காரை வச்சு ஃபேண்டம் ஸ்வாட கண்டுபிடிச்சிடலாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பான். ஆனா இப்ப இது போக போக இன்னும் கஷ்டமாயிட்டே போகுதே அப்படின்னு இப்ப வேலி மாஸ்டர் சொல்லுவாரு. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் இது வரைக்கும் அவரோட டியூவல்ல சர்வைவ் ஆயிருக்காரு. அது யார் அப்படின்னா, இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷன்லயே ஃபைவ் கிங்ஸ் இருக்காங்கல்ல, அதுல டோட் பாய்சன் கிங்னு ஒருத்தர் இருக்காரு, பேக் சஹா. அவர் ஒருத்தர் மட்டும்தான் இந்த ஃபேண்டம் ஸ்வாட் கூடயே இது வரைக்கும் சண்டை சண்டை போட்டு உயிரோட இருந்திருக்காராம். அவர் இன்னமும் உயிரோடவும் இருக்காராம். இவர் தான் கடைசியா நம்ம ஃபேண்டம் ஸ்வாட் கூட சண்டை போட்டிருப்பாராம். அதுக்கப்புறம் ஃபேண்டம் ஸ்வாட் இந்த மாதிரி எந்த ஒரு டியூவல்லையும் சண்டை போடவே இல்லையா. நம்ம ஹீரோ இதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு, நான் இன்னொன்னு கேள்விப்பட்டேனே, இந்த ஃபேண்டம் ஸ்வாட் இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷனை சேர்ந்தவர்னு, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஏன்னா மோக்யூச்சுன் இந்த கதையை தான் சொல்லியிருப்பான். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ஹீரோ இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷனுக்கே கிளம்பி வந்திருப்பான்.
இப்ப வேலி மாஸ்டர் சொல்லுவாரு, அந்த மாதிரியான ரூமர்ஸும் இருந்துச்சு. ஏன்னா இந்த ஃபேண்டம் ஸ்வாட் கூட சண்டை போட்டு உயிரோட இருக்கிற ஒரே ஒரு ஆளு ஹெவன் அர்த் அசோசியேஷனை சேர்ந்தவர் தான். அது மட்டும் கிடையாது, அந்த ஒரு காரணத்தினாலேயே அசோசியேஷன் லீடரோட பர்சனல் பாடி கார்டா தான் இவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில ரூமர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வேலி மாஸ்டர் சொல்லுவாரு. இப்ப இதை கேட்டதும் நம்ம ஹீரோவுக்கும் பர்சனல் பாடி கார்டா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பான். இப்ப ப்ளூ ஸ்பிரிட் தான் சொல்லும், இந்த பர்சனல் பாடி கார்டுன்றது என்னன்னா அசோசியேஷனோட லீடர் கூட அவங்க எப்பயுமே இருப்பாங்களாம், அவரோட சைடை விட்டு எப்பயுமே போகவே மாட்டாங்களாம். இப்ப நம்ம ஹீரோவும் சொல்லுவான், சோ யாருக்குமே இந்த ஃபேண்டம் ஸ்வாட் யாருன்றதை பத்தி தெரியாது அப்படிதானே அப்படின்னு. நம்ம வேலி மாஸ்டரும் ஆமா மேபி டோட் பாய்சன் கிங்குக்கு தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப நம்ம ஹீரோ அவனோட ரெண்டாவது கேள்வியை கேட்பான், இந்த கார்ப்ஸ் பிளட் வேலி எதுக்காக நடக்குது அப்படின்னு. இந்த கார்ப்ஸ் பிளட் வேலி எதுக்காகனா டேலண்டடான இண்டிவிஜுவல்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக தான். அவங்க எல்லாரையும் கண்டுபிடிச்சு அவங்க எல்லாருக்கும் டெஸ்ட் வச்சு அதுல யாரு ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்கள இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷன்ல சேர்த்துக்கிறதுக்கான ஒரு பிளான் தான் இந்த கார்ப்ஸ் பிளட் வேலியே. அதுவும் இந்த ஃபைனல் ட்ரையல் அவங்க கடந்து வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த ஹையர் அப்ஸ் இருக்காங்கல்ல, இந்த ஃபைவ் கிங்ஸ் மாதிரியான ஆளு, அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் இந்த கார்ப்ஸ் பிளட் வேலியோட நோக்கமே. இதை பத்தி நம்ம வேலி மாஸ்டர் சொன்னதும் நம்ம ஹீரோவும் யோசிப்பான், டிசிபிளா மாற முடியும், அதுவும் ஃபைவ் கிங்ஸ்க்கு ஒரு ஆளா மாற முடியும், அப்ப டோட் பாய்சன் கிங்குக்கு டிசிபிளா மாறிட முடியும், சரி அப்படின்னு. இப்போ உடனே வேலி மாஸ்டரும், நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க இனிமேலும் இந்த ட்ரையல்ஸை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் உங்களை வெளில எடுத்துடுறேன், நீங்க டேரக்டாவே இந்த ஃபைனல் ட்ரையலை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு அறிவிச்சிடுறேன்னு சொல்லுவான். ஆனா நம்ம ஹீரோ இல்ல இல்ல வேணாம், இது எப்பயும் போற மாதிரியே போகட்டும், நான் இந்த ஃபைனல் ட்ரையலை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நீங்க தானே சொன்னீங்க என்னால இந்த ஃபைவ் கிங்ஸ்ல யாராவது ஒருத்தருக்கு டிசிபிளா மாற முடியும்னு, இதை நமக்கு ஏத்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம் நம்ம ஹீரோ சொல்லுவான். அது தனக்கு புரியலையே நம்ம வேலி மாஸ்டர் கேட்கும்போது, வெளியில இருந்து ஏற்படுற ஒரு காயத்தை விட உள்ள இருந்து ஏற்படுற ஒரு காயம் ரொம்ப வலிக்கும்ல, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டதும் அவருக்கு புரிஞ்சிடும். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம மோ கியூச்சுன் இந்த wood wood heart sword transformation டெக்னிக்கை வச்சு எனர்ஜி கல்டிவேஷன் பண்ணுவான்ல, இதை ரொம்ப நாள் அவன் பண்ணாம இருந்திருப்பான். ஏன்னா இதோட சைடு எஃபெக்ட்ஸ்னால இதை பண்ணாம விட்டுருப்பான். ஆனா இது தன்னை ஸ்ட்ராங்கா மாத்துதுன்றது அவனுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால இதை திரும்பியும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவான். ரொம்ப ரொம்ப சீக்கிரமா அவன் ஸ்ட்ராங்கா மாறணும்னா இதுதான் ஒரே வழி அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பான். இந்த மோ கியோங்கவான எப்படியாவது தடுத்தே ஆகணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் யோசிப்பான், இந்த டோட் பாய்சன் கிங்கோட டிசிபிளா மாறணும்னா கண்டிப்பா நான் அந்த ஃபைனல் ட்ரையலை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும், அப்பதான் என்னால ஃபேண்டம் ஸ்வாட் பத்தி தெரிஞ்சுக்கணும், இந்த ஃபைனல் ட்ரையலை எப்படி இருந்தாலும் நான் ஜெயிச்சே தீருவேன்னு ஒரு பக்கம் நம்ம ஹீரோ யோசிப்பான். இன்னொரு பக்கம் இந்த ஃபைனல் ட்ரையல்ல வந்து கண்டிப்பா நான் உன்னை தோக்கடிச்சே தீருவேன்னு மோக்யூச்சுன்னு யோசிப்பான். கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் இந்த ஃபைனல் ட்ரையல்ல சண்டை வரப்போகுது. ஆனா சண்டையில யாரு ஜெயிக்க போறாங்கன்றத நம்ம ஃபைனல் ட்ரையல்ல தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மோக்யூச்சுன் அவனுமே ஒரு மார்ஷியல் ஆர்ட் ஜீனியஸ், ஆனா நம்ம ஹீரோ ஒரு நடமாடும் ஜீனியஸ். சோ ஃபைனல் ட்ரையலுக்குள்ள நம்ம ஹீரோ இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கிட்டு இந்த மோக்யூச்சுன் கூட சண்டை போட முடியுமா? இந்த ஃபைனல் ட்ரையல்ல ஜெயிச்சு நம்ம ஹீரோ இந்த டோட் பாய்சன் கிங்கோட டிசிப்ளா மாறி அந்த ஃபேண்டம் ஸ்வாட் பத்தி கத்துக்கிருவானா? என்ன நடக்க போகுதுன்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.